Tata Motors நிறுவனம் புதிதாக பஞ்ச் எலக்ட்ரிக் எஸ்யூவி காரை அறிமுகம் செய்துள்ளது. பஞ்ச் எலக்ட்ரிக் எஸ்யூவி காரானது இந்நிறுவனத்தின் மிகவும் பிரசித்தி பெற்ற டாடா பஞ்ச் காரின் அடிப்படையில் விற்பனைக்கு வரவுள்ளது. மிக நேர்த்தியான மற்றும் ஸ்டைலிஷான ஒரு தோற்ற அமைப்பை கொண்ட இந்த சிறிய ரக எஸ்யூவி மாடலானது இரண்டு விதமான பேட்டரி ஆப்ஷனை பெறுவது உறுதியாகியுள்ளது. புதிய பஞ்ச் எலக்ட்ரிக் எஸ்யூவி பற்றி பல்வேறு சிறப்பம்சங்களை தொடர்ந்து ஆட்டோமொபைல் தமிழனில் அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். பஞ்ச் எலக்ட்ரிக் காரை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பாக டாடா மோட்டார்ஸ் அறிமுகம் செய்துள்ள புதிய ஆக்டிவ் எலக்ட்ரிக் பிளாட்ஃபாரத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம். புதிய ஆக்டிவ் எலக்ட்ரிக் பிளாட்ஃபாரமானது பிரத்யேகமாக இனி வரவுள்ள டாடா மோட்டார்ஸ்களின் கார்களில் இந்த பிளாட்ஃபாரமானது பயன்படுத்தப்பட உள்ளது. இந்த பிளாட்ஃபாரத்தின் மூலம் மிக சிறப்பான ரேஞ்ச் வழங்கும் வகையிலான மாடல்கள் மற்றும் உயர்தரமான பாதுகாப்பை கொண்ட கட்டுமானத்தை இந்த மாடல்கள் பெறவுள்ளது. குறிப்பாக முன்னூறு முதல் அறுநூறு கிலோமீட்டர் வரையிலான ரேஞ்ச் வழங்கும் மாடல்கள் இனி இந்த பிளாட்ஃபாரத்தில் வடிவமைக்கப்பட உள்ளது. மேலும் இதனுடைய டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனானது அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது கிலோவாட் வரை ஆதரிக்கும் என குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக ஏழு புள்ளி இரண்டு கிலோவாட் மற்றும் பதினோரு கிலோவாட் வரையிலான ஆன்போர்டு ஏசி ஃபாஸ்ட் சார்ஜர் ஆப்ஷனையும் இந்நிறுவனம் வழங்குகின்றது. ஐந்து விதமான அடுக்குகளை கொண்ட கட்டுமானத்தை பெற்றுள்ள இந்த சேசிஸ் ஆனது மிக நேர்த்தியான சேஸ் அமைப்பு கொண்டு சர்வதேச கிராஷ் டெஸ்ட் மையங்களுக்கு இணையான பாதுகாப்பினை வழங்கும் வகையில் இந்த எலக்ட்ரிக் கார்களின் அடிப்படை கட்டுமானமானது அமைந்திருக்கும். மேலும் அடாஸ் எனப்படுகின்ற அட்வான்ஸ்டு டிரைவிங் அசிஸ்டன்ட் சிஸ்டமானது இந்த கார்களுக்கு கொடுக்கப்படும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக லெவல் இரண்டு முதல் மட்டுமே தொடங்கும். எனவே மிகவும் அதிசிறப்பான பாதுகாப்பினை இந்த புதிய கார்கள் பெற உள்ளது. ஃபைவ் ஜி கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களையும் vehicle to load, vehicle vehicle to vehicle charging போன்ற அம்சங்களை பெற உள்ளது. கிளவுட் ஆர்கிடெக்சர் நுட்பத்தையும் பெறுவதனால் பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களை மிக இலகுவாக இந்த புதிய கார்களில் பெறும் வகையில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் இந்த பிரத்யேக பிளாட்ஃபாரத்தை உருவாக்கியுள்ளது. புதிய பஞ்ச் எலக்ட்ரிக் எஸ்யூவி காரின் முக்கிய விவரங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஐந்து விதமான நிறங்களை பெறுகின்ற இந்த எஸ்யூவி காரானது இரண்டு விதமான பேட்டரி ஆப்ஷனை பெறும். ஒன்று இருபத்தி ஐந்து kilowatt hour lithium ion battery, மற்றொன்று முப்பத்தி ஐந்து கிலோவாட் ஹவர் லித்தியம் அயன் பேட்டரியாக இருக்கலாம். இந்த இரண்டு பேட்டரியில் அநேகமாக முன்னூறு முதல் நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான ரேஞ்ச் வழங்கும் வகையிலான சிறப்பம்சங்களை கொண்டிருக்கும். ரேஞ்ச் தொடர்பான எந்த ஒரு விவரமும் தற்பொழுது வெளியிடப்படவில்லை. தற்பொழுது இந்த காருக்கான முன்பதிவு மட்டுமே தொடங்கப்பட்டுள்ளது. முன்பதிவு கட்டணமாக ரூபாய் இருபத்தி ஓராயிரம் வசூலிக்கப்படுகின்றது. டாடா பஞ்ச் எலக்ட்ரிக் எஸ்யூவி காரில் இரண்டு விதமான வேரியண்டானது வழங்கப்படுகின்றது. ஒன்று ஸ்டாண்டர்ட், மற்றொன்று லாங் ரேஞ்ச் எலக்ட்ரிக் இவி ஆகும். இந்த இரண்டு மாடல்களில் அநேகமாக ஸ்டாண்டர்ட் மாடல் முன்னூத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையிலான ரேஞ்சை வெளிப்படுத்தலாம். லாங் ரேஞ்ச் மாடலானது அநேகமாக நானூறு கிலோமீட்டர் வரையிலான ரேஞ்சை வெளிப்படுத்தலாம். முதலில் ஸ்டாண்டர்ட் வேரியண்டின் அடிப்படையில் ஸ்மார்ட், ஸ்மார்ட் பிளஸ், அட்வென்ச்சர் மற்றும் எம்பவர்டு, எம்பவர்டு பிளஸ் போன்ற வேரியண்ட்டுகள் கிடைக்கின்றன. இவற்றில் சன்ரூஃப் மற்றும் சன்ரூஃப் அல்லாத வேரியண்ட்டுகளும் கிடைக்கின்றன. அடுத்தது லாங் ரேஞ்ச் அடிப்படையில் வந்துள்ள மாடலில் அட்வென்ச்சர், எம்பவர்டு மற்றும் எம்பவர்டு பிளஸ் வேரியண்ட்டுகள் கிடைக்கின்றன. பொதுவாக இந்த கார்களில் மூன்று புள்ளி மூன்று கிலோவாட் ஹவர் மற்றும் ஏழு புள்ளி இரண்டு கிலோவாட் வரையிலான ஏசி ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆனது வீட்டு முறைக்கான பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகின்றது. கூடுதலாக நாம் ஏற்கனவே சொன்னபடி டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் முறையில் அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது கிலோவாட் வரை ஆதரிக்கும் திறனை இந்த மாடலானது பெற்றிருக்கலாம். அடுத்ததாக இந்த டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் கொண்டு சார்ஜ் செய்யும் பொழுது வெறும் பத்து நிமிடங்களில் அநேகமாக நூறு கிலோமீட்டர் வரையிலான ரேஞ்ச் வழங்குவதற்கான பேட்டரியை சார்ஜ் செய்து கொள்ளும் என கூறப்பட்டுள்ளது. புதிய பஞ்ச் எலக்ட்ரிக் எஸ்யூவி காரில் அடாஸ் லெவல் டூ அமைப்பு பெறுவதால் பல்வேறு பாதுகாப்பு சார்ந்த அம்சங்கள் பெறவுள்ளது. முன்னூத்தி அறுபது டிகிரி கேமரா, ஆட்டோ ஹோல்டுடன் எலக்ட்ரானிக் பிரேக்கிங் அசிஸ்ட், ஆறு ஏர் பேக்குகள் மற்றும் பிளைண்ட் ஸ்பாட் போன்ற பல்வேறு அம்சங்களை பெறும். இன்டீரியரில் பத்து புள்ளி இருபத்தி ஐந்து அங்குல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பெற்று பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களை வழங்குகின்றது. கிராஷ் டெஸ்ட் முடிவுக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஜனவரி மாத இறுதியில் விற்பனைக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த மாடலின் விலையானது அநேகமாக ரூபாய் பனிரெண்டு லட்சத்தில் தொடங்கலாம். மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.